சந்தோஷமா இருக்கு.
ஆஹா, என்ன
என்ன காரணம்? அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு எனக்கு காவலுக்கு போற மூடு இல்ல. ஆமா, அப்படிங்கனால வீரத்தேவன் வரணும். அவர் வந்தாதான் எனக்கு காதல் செய்யற மூடு வரும். அவர் வருவாரா?
அவர் வருவாரு.
வீரத்தேவன் வருவா.
எட்டு பட்டு சீமையெல்லாம் ஐயம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சிறுவுடுக்கு அண்ணன் தம்பி.
மகனே டாடா
அட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
லல்லா
சுத்தி புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன்.
டு to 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 to.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருவுடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி.
bloody rascal,
நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு இந்த மகன் ஓடோரானே.
bloody nonsense,
கணவன கணவன் என்று ஆஸ்பத்திரியில அந்த மகன் நோகோரானே.
bloody fool.
நாடகம் நாடகம் ஒண்ணும் ஒரு இந்த மகன் ஓடோரானே.
மகனே
கனவே கனவே என்ன ஆஸ்பத்திரியில அந்த மகன் நோகோரானே.
தகப்பா
தந்தானா தனானா தனானா
மைசன்.
தந்தானா தனானா தனானா.
ஐயா, அது ராஜபாட்டு பாடுறதுயா, நான் பாடக்கூடாதியா, அவர் வந்து பாடுவாரியா, டீச்சர் வேற விட்டாரியா.
படகு ஓட்டி எந்த கம்மாயில ஓடுது படகு?
ஐயோ,
பாட்டுக்கு பாட்டெடுத்து பெட்டிக்கார பாட மாட்டார், அவருக்கு வாய் போட்டு சட்டம். இவன் முண்டை கட்டத்தொண்டையை வச்சுட்டு என்ன பாட்டு பாடுவேன்? எங்கடா நான் கட்டி காத்த என் மிளகாத்தூள் கம்பெனி இடிஞ்சு போய் கிடக்கடா.
மிளகா அரைக்க போயிருக்காங்க.
எங்கடா இங்கிருந்த என் கூட்டம்? நான் கட்டி காத்த என் கட்லா கம்மா உடஞ்சு போய் கிடக்கடா. பொம்பளை ஊரா மீட்டிங் போறல என்னத்தா மகளிர் குழுவா எல்லாம் இருந்துச்சு கூட்டம். இப்போ சுருண்டுருச்சுகளே. டீ கரசக்குளம் ஊரும் நல்ல ஊருண்டாகையா, ஊரை மதிச்சு வந்துட்டான். இந்த பேசின காசை கொடுக்க முடியுமாய்யா? விதி
யாரை விட்டுச்சு?
என்னைய பார்க்கும்போது ஏதோ திருவிழா கடா உரிக்க வந்த மாதிரி தெரியுமே.
எஸ் எஸ் எஸ்.
கிடையாது. என் பேரை வரலாறை சொன்னோம்னா பூரா வாய்க்கால படுப்பிய.
என்னண்ணே சொல்ற?
இந்த காஞ்சாம்பார் பாய் வந்துட்டு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா.
தலைவர் மயனா என்ன மஸ்துக்கு நடந்துக்கிற, வீட்டில் இருக்க வேண்டியதாடா பெண்ண.
சாவா சூப்பராக கேட்டீங்க மிஸ்டர் பூனை மசுரு. இந்த மசுறு வரலைன்னா எந்த மசுரும் காசு வாங்க முடியாது.
அண்ணே சரிடா
மூடிக்கிட்டு இரு. வேலிமலை சாரல்.
போடு.
இப்போ எதுக்குடா அவன் அடித்தேன்? எங்கள் அப்பாவை கொல்ல பார்க்குறான்டா.
ட்ரம்ஸ் சிவமணி மியூசிக்கல்ஸ்.
சிவமணி கிடையாது, தூக்க வரிசையில் அடிச்சுட்டு ஒன்றுக்கு இருக்க போறான்டா. எங்க அப்பா பேரு நம்பிராஜன், எங்க அம்மா
சொல்லுப்பா, அம்மாவுக்கு என்னப்பாச்சு?
பித்தவர்.
பித்தவடிப்பு 10 வச்சாச்சாப்பா?
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
ஏல்ல அம்மா எனி டைம் சுடுகாட்டில் தான் இருக்குமா?
ட்ரம் செட்டுக்கு முன்னாடி ஆடிட்டு போவோம். 7 பிள்ளை பத்துச்சு எங்க அம்மா.
அடங்கம்மா. என்ன உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்லையானே? 7 பிள்ளைய இப்படி வல்லு வதுக்குன்னு பெற்றிருக்காங்க.
ஏ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஏப்பா அப்படி பண்ணேன்னு.
அப்பா அதுக்கு
அவர் சொன்னார், அப்பா இப்போ பொழுது போல தாயை விளையாண்டே வெறும் விருத்தமாக விழுந்துருச்சுப்பான்ட்டார்.
அப்பா டெய்லி விருத்தமாக போடுவாரானே.
இதுக்குள்ளே அந்த வேலை தானே நடக்குது. அம்புட்டு சீரிட்டு அம்புட்டு தண்ணி சிக்கர் கிடக்கு. இப்படி ராஸ்கல் நாடக மேடையா பாரா.
ராஜ போதையில இருந்திருக்காங்க எல்லாம்.
ஊர் உலகத்தில் எல்லாருக்கும் நடந்தது எனக்கு நடந்துருச்சு மிஸ்டர் மடுவு.
அப்படி என்னன்னே உனக்கு நடந்துச்சு
ஆம்பளைகளுக்கு பூரா இப்போ பொண்ணு கிடைக்கல.
ஐயா?
உலகத்தில் மடுவு கணத்தவனும் பெட்டக்ஸ் கணத்தவனும் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஓட முடியாது, இழப்பு வரும். சந்தேகத்தில் பார்த்துட்டு போகிறேன். நம்ம பையன்தான். எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல, நீங்கள் கொஞ்சம் வண்டி ஓடுறீங்களா?
என்னது
வண்டி ஓட்டு வேண்டுறீங்களா?
மண்டி போட்டு சாமி கும்பிட்றேங்க ஐயா. ஐயா
உங்கள் ஊர் நாடி எதுவும் பழசு வட்டை உடஞ்சது, ஈயம் பூசினது, இறையிற டேபிள் கார்டு, பழைய கிரைண்டர்கள், நெளிஞ்ச குடங்கள், பிளாஸ்டிக் ஜாமான் வாங்குறது, ஏதாவது கப்ளிங் இருக்கா?
பழைய பித்தளை அண்டா இருக்கு, வேணுமா?
ஏட்டா நான் ஈயம் பூசா வந்திருக்கேன். ஏதாவது பொம்பளை இருந்தால் ரெடி பண்ணுங்க ப்ரோ.
இந்த நிலைமை உனக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லைண்ணே.
ஏன் இல்லாட்டா மயிரை பிடுங்கிருப்பேன். ரொம்ப டைலாக் பேசாத அரைஞ்சு விடுவேன்.
கவலைப்படாதனே. என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, நான் அதை உனக்கு கட்டி வைக்கிறேன்.
ஆள் எப்படி இருக்கும் மச்சான்?
மச்சான், என் தங்கச்சி தாய் மீனாட்சி மாதிரி இருக்குங்க.
ஆ, மீனாட்சினா கிளி இருக்குமா
ஐயோ, கையில் கிளி கரும்பு எல்லாம் வச்சிருக்கு. மீனாட்சி காமாட்சி அம்மனை பார்த்த மாதிரி இருக்கும்.
மச்சான்?
மச்சான்
டீ கரச குளத்தில் வந்து எனக்கு நீங்கள் வெறாக்கண்டை வாங்கி தரேன்னு சொன்னீங்க பாருங்க.
கட்லா கண்டே கிடைக்கும்.
உங்கள் தங்கச்சி வரணும், நான் கல்யாணம் பண்ணணும், டீ கரச குளம் பொம்பளைய ஊற வேதனை படணும். இப்படி நம்ம அழகாக பிறக்கலைன்னு ஒவ்வொரு பொம்பளையும் சாணி தெளிக்கும் போது அடிச்சுக்கணும்.
அடிச்சுக்குவாங்க. இந்த கூட்டம்
போய் கூட்டு வாங்க மச்சான். பொண்ணு கூப்பிட போகிறானா இல்லை கருது வண்டியை கூப்பிட போகிறானா? இந்த நாடகத்துக்கு வந்து கரச குளத்தில் எனக்கு ஐயனார் கிருவையினால் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. என் பொண்டாட்டி கால் எடுத்து வச்சிருந்த நேரம் மழை வந்து அடிக்கணும்.
மச்சான், என் தங்கச்சி வந்திருக்குங்க.
என்ன உங்கள் தங்கச்சி வந்ததுக்கு ஊரே கிளையுதே என்ன?
என் தங்கச்சி அழகு இருமா மூடு வருது.
இவன் கூட பார்த்து சைட் அடிக்கிறானே, அப்போ அழகு தேவதை தான்.
ஆமா, என் தங்கச்சி பேரை கேட்கலையே.
பேரு
காமாட்சி.
என்னைக்கு காமிக்க?
பேரு காமாட்சிங்க.
காமாட்சி.
கையில கரும்பு ஒண்ணுதான் இல்லை, அவ்வளோ லட்சணம் என் தங்கச்சி.
கரும்பு இல்லாட்டா போட்டு விறகு வெட்டி கொடுங்க.
இருமா மூடு வருது, ஒரு மாதிரி இருக்குல்ல.
நீங்களே புழங்கிக்கிட்டு இருங்க, நான் வளகாப்புக்கு வரேன்.
இல்லை மச்சான், நீங்க நினைச்சி ரொம்ப அழுத்தாத, ஒரு மாதிரி இருக்கு.
உன் தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி காமாட்சி,
அண்ணா யார்கிட்ட பேச?
உன்னைய கட்டிக்க போற மாப்பிள்ளை வந்திருக்கான்டா.
அத்தான்
அவன் செத்தான்.
என்னடா அம்மியில உளுந்து அரைச்சது மாதிரி சத்தம் வருது என்னடா?
ஐயோ, என் தங்கச்சி ஒரு சொம்பு மோரை குடிச்சிருச்சுங்க வரும்போது, அதான் ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் நீர் கடுப்பா?
இல்லைங்க, மோருன்னா ரொம்ப பிடிக்கும். தங்கச்சி மாமா மச்சான்ட்ட பேசுமா.
பாட்டு பாட சொல்லுங்க ரெண்டு வார்த்தை.
பாடுறா தங்கம்.
பாட்டு பாடவா? உன்னை ஒன்று
தங்கச்சி நல்லா பாடுறா தங்கம்.
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும்.
கைமாத்தா? ம்,
என்னை பாட சொன்னால் என்ன பாட்டு பாட?
என்ன
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தலை
மச்சான் என் தங்கச்சி எப்படி அழகா பாடுது பத்தீங்களா?
அருமை அருமை அருமை. வேற பாட்டு பாட சொல்லுங்க.
மச்சான் என் தங்கச்சி பரதநாட்டியம் ஆட அதை நீங்க பார்த்தது இல்லையே.
ஏ உள்ள நாட்டியம்
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள் இல்லை.
கொஞ்சம் இருங்க, போய் அலசிட்டு வாரேன்.
ஏதோ மச்சான் கொட்டையால புரியல.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். உப்பில்லாத பத்திய காரி ஊறுகாய பார்த்தா
ஏலே பொம்பளை ஆசையே வராதடா. ஆத்தா நீ ஆடுறது இருக்கட்டும், முத அந்த சத்துணவு பாக்கெட்டை மூடுத்தா. ஏலே இந்த மாதிரி பொம்பளைய நான் எந்த சீமையிலையும் பார்க்கலையாடா. பொம்பளையா இல்லை மிதப்பு கட்டையில் வந்தால் நல்லா.
தங்கச்சி காமாட்சி காமாட்சி, என்னடா மச்சான் எதுவும் தொடாத இடத்துல தொட்டுட்டானா?
ஆமா அண்ணே, இவாட்டுக்கு ஆம்பளை விட்டுட்டு என்னை போயிட்ட ஒத்தையில பயமா இருக்கு.
என்னடா சொல்ற? இருமா.
என்ன இவங்களே புழங்கிக்கிறாங்க மானம் கட்ட வயலுக.
இல்லம்மா, ஐயோ ரொம்ப அமுக்காதடா.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
இதில் எனக்கு நேரம் தான்டா.
மண்டை உனக்கு அரிக்குது எனக்கு
காமாட்சி கல்யாணம் பண்ணி ஏய் செகுல தெறிக்க ரொம்ப நொன்னே நொன்னே அவன் என்னமோ சிந்து மாடு மேய்க்கிற மாதிரி. ஏய் கிறுக்கழுத மாமா பிடிச்சிருக்கா?
முடியல.
ஆ பிடிக்கலையா? அந்த கம்பி மேலே ஏறி உட்காரு. ஏன் பிடிக்கல காமாட்சி?
நான் இருக்க அளவுக்கு ஐயோ தொடாதீங்களே
பொம்பளை ஆளு எல்லாரும் இந்த பாவாடையை பார்க்கல, இல்லை உள்பாவாடையை. உள்பாடை கட்ட சொன்னால் என்னமோ வடகம் புளிகிற துண்டை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க நாசமாக போக. ஏன் என்னைய பிடிக்கல?
அண்ணே, கொஞ்சம் கூட உனக்கு மனசு இல்லையானே.
தங்கச்சி என்னடா தங்கம், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கேன்டா அண்ணே.
மதுரை மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு மாதிரி தலை தலைன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கு. இப்படி ஒரு குரங்கு பயலுக்கு போய் என்னைய பிடிச்சி கட்டி வைக்க பார்க்குறேன்.
விதி.
கிளி ஓலை வளர்த்து குரங்கு பையில கையில கொடுக்கணும்னு உனக்கு மனசு இருக்கா?
என்னடா தங்கம் சொல்ல வர?
நகை போட முடியலன்றக்காண்டி இப்படி ஆகாளி பைய கையில நான் பிடிச்சி கொடுக்க பாக்குறேன்.
அண்ணனுக்கு புரியலடா, ஒழுங்கா சொல்றா.
என்னை பாங்கணத்துல தள்ளிவிட பாக்குறியா அண்ணே?
ஓ காமாட்சி, அண்ணே அப்படிலாம் பண்ண வேணாமா?
காமாட்சி காமாட்சின்னு என்னை காமத்துல தள்ளிவிட பாக்குறியா அண்ணே? என் முகரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அங்கிட்டு எச்சி ஒழு விட்டுக்கிட்டு.
ஏம்மா அந்த மாப்பிள்ளைக்கு என்னடா தங்கம் குறை?
என் அழகை பார்த்தோன்னு அவன் மயங்கிட்டேன் அண்ணே.
மயங்கல படபடன்னு வருது. அதனால எனக்கு ஏய் இந்த டைலாக் பூரா நான் பேசுகிறேன், நீங்கள் எதுக்குடா முந்திரிய? வாங்கடா.
வாங்கடா, கூப்பிடாத, நீ செல்லமா கூப்பிட்டாலும் வரமாட்டேன்.
காமு
அந்த சொல்லி பத்தியா காமுன்றேன் பாரு.
போமா
நீ சொல்றேன்னு போறேன்னு.
போடா தங்கம்.
ஐயோ நட்டுவா காளி மாதிரி இருக்கும் மண்டை நீ. காமாட்சி ரொம்ப நடிக்காத, அவனே அவரை தாண்டும் போது முறிச்சு புரியும் கையை.
ஐயோ
மயிர் என்னடா நடிக்கிற, ஒரிஜினல் பொம்பளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். காமாட்சி நீ சேவிங் பண்ணலையாடா?
அண்ணே
தங்கச்சி காமாட்சி என்னடாச்சு?
அல்ல இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இந்த 70 நாளைக்கு பொண்டாட்டி நினப்பே வராதாடா.
ஏன் நினைப்பா இருக்குமா
இது என்னடா இது, தொப்புளு மேவுன பொம்பளை இன்னைக்கு தான்டா பார்க்குறேன், தொப்புளே இல்லையாடா எங்கேங்க.
அண்ணே?
ஏ மொத்தா எதுக்கடுத்தாலும் அண்ணே நொன்னே இருக்கு. ஏய் என்னை ஏந்தி பிடிக்கல குச்சிக்காரி முண்டை.
நான் இருக்க அளவுக்கு இனி 60 பேர் பொண்ணு வாக்க வந்தாங்க.
ஆ ஏன் வெட்டி சாகிறதுக்கா?
அண்ணே கொஞ்சம் கூட மனசு இல்லையா அண்ணே?
தங்கச்சி ஏண்டா தங்கம்?
நான் எப்படி இந்த கிளி மாதிரி இருக்கிறேன்?
அந்த டைலாக்கெல்லாம் பேசாதீங்க வா. யாரு கிளி யாரு குரங்கு?
நான் தான் கிளி, நீ தான் கிளி.
குடும்பத்தோட கம்மா தண்ணியை ஊற்றி அடிச்சிருவேன்.
தங்கச்சி
ஏ பாவாடையை திருப்பாதியாடா.
நீ சொல்றேன்னு வாக்க கொடுக்குறேன்னு.
ஆ அதை நான் சொல்லணும், எனக்கு டைம் வேணும், ஒரு வருஷம் டைம் கொடுங்க.
ஐயோ மச்சான், அது வரலும் தாங்காது மச்சான்.
ஏன் பிரிட்ஜில் கொண்டு போய்?
இல்லைங்க என் மனசு
இல்லை என்னடா பிரேத பரிசோதனைக்கு வந்த மாதிரி தூக்கிட்டு வந்து.
மச்சான், விளையாடாதீங்க மச்சான்.
ஆமாம் விளையாடுறது கிரவுண்டு.
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க.
தொய்யும் தொய்யும்.
என்ன செய்ய
மச்சான், எங்க குடும்ப வழக்கப்படி என் தங்கச்சியை தூக்கி நீங்க இந்த ஊரு பூரா சுத்தி வரணுங்க.
ஏய் கொண்டு போய் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் விட்டு வாடா. ஊர் ஊரம் சுத்தணும். என்ன அது பெரிய தீச்சட்டி விளையாண்டு 7 கிராம விளையாண்டு வரவா?
என்ன சொன்ன?
அவிய டேங்கில் வந்த பணம் கொட்ட மாதிரி இருக்காவ.
என்ன சொன்ன?
உன்னைய தூக்கி சுத்த சொன்னேம்மா.
ஆமா, களத்துல வந்தவனுக்கு அந்த அதிகம்ல நான் பட மாட்டேன்.
என்னடா
ஆமா, இது மூஞ்சியோட நான் ஊரு ஊரம் சுத்திட்டு தெரிய ஆளை பாரு, ஆளை அதுக்கிட்டு தான் புதுக்கிட்டு தான்.
உன் வாயை பாரு, மயிர் மாதிரி இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு காமாட்சி.
நான் சொல்லல முதல்ல இவன் பெரிய அவதார பேலா இருப்பேன்ட்டு நினைச்சேன். உன் முகமே பாதும் போதே நினைச்சேன்டா. ஏழை குந்தாணி போல விட்டுட்டு போயிட்டியாடா.
தங்கச்சி, அண்ணன் உன்னை எங்கிட்டு போவான்?
நீ உட்காரு மயிர் மனே. பெரிய எந்த தங்கச்சி ஓவியமா? ஏ
தங்கச்சி அண்ணன் கரும்பு.
அண்ணே
10 வருஷம் மாடு தவளண்டா கூட ஒரு வய வச்சுட்டு போக மாட்டேன்.
ஐயோ
ஏ நோத்தா
வரும்போது உனக்கு கரும்பு வாங்கிட்டு வரணும்னு நினைச்சேம்மா.
அண்ணே
விஜி அடியே அவிய டாங்கு.
என்ன கூப்பிட்டீங்க? எதுக்கு? என்னது என்னது? ஒரே
இளையதாரத்தை எங்க சிவகங்கை மாவட்டம் பூரா இளையதாரத்தை பூரா இளைய வடியா இளைய வடியான்னு கூப்பிடுவாங்க. நீ எனக்கு இளைய வடியா, அவதே உங்க அக்கா டோல்கட்டு தேவடியா.
டோல்கட்டை தாண்டி வந்த எல்லா தோசை டோல்கட்டை விடையாண்டியா.
பொண்ணாட
ஏண்டி வேலி கரெக்டா?
யாரு?
ஏ வேலி கரெக்டா?
மரியாதை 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 வச்சு பேசு.
ஏ ஓடி ஒட்டக சிவிங்கி ஓடி ஓனா.
கரும்புக்கு ஒரு மொழி வச்சு பேசு.
ஏ ஓடி மானகரத்த முண்டா.
நாக்க ஒட்ட பிடிச்ச அறுத்து விடுவேன்.
ஏ இழுத்து வச்சு அறுத்து விடுவேன் அறுத்து.
சொந்தக்கார ஊர்ல சண்டை போடாதடி.
சண்டை வேணா போடா.
ஏய்
ஆன கட்ட வேலையை வைப்பேன். உன்னை அதுக்கு மேல வைப்பேன்ப்பா. பேச்ச ஊத்து விட்டுறாம உள்ளுக்கு
திருப்புவனம் காவல்துறை அதிகாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
ஐயா வாங்கய்யா, ஐயா வாங்கய்யா. கட்டி கட்டிக்க அது வேற மானம் போயிடும், மானம் கப்பல் ஏறிடும். போட்டோ எடுத்துக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு.
திருப்புவனம் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு டி கரசக்குளம் கிராமத்தின் சார்பாக அந்த பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
துப்பாக்கி இருந்தா அதை சுடுங்களேன்.
துப்பாக்கி எதுல சுடுவீங்க?
தொண்டையில.
ஏ ரெண்டு பேரும் சண்டை போடாதடி.
ஏ நிப்பாட்ற பொம்பளை இருக்கல, அடுத்த பொம்பளைய பிடிக்கிற.
கூரோட்ட உங்க பையன்
துப்பாக்கி என்னைய தொண்டையில சுடுட்டு உன்னைய
ஏ அதுல சுட்டுட்டு போ. பொம்பளைய பாரு, பொம்பளை அடுத்த புருஷனுக்கு அலையிற.
புடிச்சுக்கிட்டு திருகி விட்டுருவேன்.
ஏ நல்ல பொம்பளை திருவிடி.
கொண்டையா ஒரு பாவாடை கூட எடுத்துட்டு வந்தாலும் கட்டிக்கிருவேன், பாவாடை இல்லாம. ஆ போடு.
கிருச்
ஆமா, இவ்வளோ கொஞ்சம் நேரம் தான் ஆகும். ஓலையை போட்டு வந்தா அப்புறம் விழுக நேரம் ஆகாம என்ன பண்றது?
அண்டங்கரு.
கண்டங்காரு. அன்பு மருமகன் அவர்கள் எங்கள் இருவருக்கும் பொன்னாடை வர்த்தி கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி. வணக்கம். அடியா குத்தாடுத்திருக்கி
ஏ போடி நாராயண முண்டா, யார வச்சு குந்தா நிக்கிற?
ஏய்
வாய் இழுத்து சாத்து.
போடா, புடிச்சு திருவி விட்டுருவேன்.
ஓடி அங்கிட்டு ஓடி ஓடி. நல்ல பொம்பளை திருவிடி பாப்பா.
அடா இந்த அவதார், நீ ஒரு பொம்பளை திருவி முடிச்சு விடுவேன்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை. ஓடி என்கிட்ட பக்கடாக்கு கடை மிதிச்சு இதுல.
என்ன அங்க இருந்து வந்துட்டா என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஓடி என்கிட்ட பெட்டிக்காரனை தூக்கி போட்டு கடை சொன்னவள.
கொட்டாட்டம் அவதாரிப்பால கொட்டாட்டம் என்ன போடுற? இந்த ஏழத்தை வந்துருவேன், ஏழத்தை வந்துருவேன். கடிக்குமே கடிக்கு ஏழத்தை வந்துருவேன்.
அப்ப என்கிட்டயா வருவான்? உன்கிட்ட தான் வருவான்.
நீ எல்லாம் என் காலையில குறையாடி.
நீ எல்லாம் இந்த ஐயோ ஐயோ.
மச்சான், என் தங்கச்சிக்கு ரெண்டு கொட்டை தெரியுது மச்சான்.
ஏ அது நவாப்பழ கலர்ல இருக்கு பாரு.
குந்தாணி போல தங்கச்சிக்கு போய் எதை பார்த்துருக்கேன்னு பாடம் கட்டி எழுத பண்ணா நீ அங்கிருந்து வந்துட்டா என்னையும் பாரு, என்கிட்ட இதையும் பாரு.
ஆமா அங்கே இருந்து வந்துடா எண்ணி பாரு, விட்டு இதி பாரு, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுக்காளி.
ஆமா சொந்தக்கார கடிக்குமானே குடிக்குமானே யார்கிட்ட வந்துருவாரு, யார்கிட்ட வந்துருவேன்.
சொந்தக்கார ஊரு
ஏலே உன் மானத்தை கெடுத்து வேண்டா.
ஓ ஏய் ஐயா ஐயோ,
ஒரு சக்கராத்தி எது கேட்கறா, ஒரு சக்கராத்தி எது
ஏய் யார பத்தி சக்காலத்தி சக்காலத்தி உண்டா?
தூய் போட்டு அடிக்கிறானு சொந்தக்காரியா இருக்காளே ஒருத்தியாதுன்னு கேட்கறாளா?
தங்கச்சி ரொம்ப ஓடாதடா, ரெண்டு பக்கம் ஆடுது.
ஐயோ
நீ பண்ற தப்பு தெரியுது.
என்ன கொல்ல பாக்குறானே. இந்த அவதார பேருக்கு நான் வாக்கு போட்டதுக்கு கருத்த குடத்துல மண்ணா பிறந்தார். ஏற கட்டி 8 வாக்கில் 2 ஓட்டு ஓட்டு போகல, எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டி.
பொம்பளைய பாரு பொம்பளைய, ஒன்னால தாண்டி எல்லாம் வந்துச்சு. என்னைய மட்டும் பாத்துக்கிட்டவன் ஒன்னே பார்க்க ஆரம்பிச்சு.
சொந்தக்கார ஊர்ல மானம் போதுடி.
மானத்தை
காமாட்சி தங்கச்சி,
ஏழை போட குந்தாடி போலே, ஏழை பூச்சி மேலே, ஏழை மரியாதை பத்தி மானத்தை பத்தி நீ பேசுறியாடா? ஏழை மானத்தை பத்தி நீ யாடா பேசுற? ஒரு சொல்லு கட்டு போட்டு நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
காமாட்சி,
ஆடி கருமம், ஒரு உள்பாட வாங்க காசு இல்ல உனக்கு பொம்பளை.
உன் பாவாடை கழட்டு, நீ என்ன தெரியும் பாப்போம்.
என்னோடது பத்தாது அவளுக்கு, அவுந்துகிட்டு வந்துரும். ஏண்டி பொம்பளை வாடகை வெளியில ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற.
தங்கச்சி
எதுக்கு அம்மா அப்பாவோட வாங்கி தர போறியா?
வாத்தா, நீ என்ன குளத்துல வர்றியோ? எனது திண்ட மயக்கம்.
மயக்கம் வருது, ஏதோ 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 ஒரு மயக்கம் எப்படி வந்தது எனக்கோ,
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கோ.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு,
நிலவ போலே
செலுக்குது
நினைக்க நினைக்க
வளர்க்குது
நிலவ போலே வள வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, பல வழங்குது கிருகிருங்குது பல வழங்குது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு.
காமாட்சி,
இல்லையா?
உன்னை எப்படி கொடுமைப்படுத்துறானேம்மா.
யாரு இந்த பொம்பளை பிள்ளை?
எந்த ஊர்ல புருஷனை பொண்டாட்டி பத்தியாம இருந்தா?
இது தேவையாது?
இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு
புரியும்.
கண்கள் பட்டது
நினைப்பு வந்தது, சிலிந்து
கண்கள் தொட்டது பெண்மை என்பது வெக்கம் என்பது
வெக்கம் என்பது
பெண்மை என்பது மீசம் என்பது வெக்கம் என்பது ஏ இந்தா இந்தா இங்கே பாரு
தெரியும் புரியும்.
வழக்கு என்ன பாரு ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கு?
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்ததா.
முகரைய பாரு. அண்ணா வணக்கம்ண்ணே.
விஜய பார்த்தா எல்லாம் தொங்குதடா. உனக்கு நல்லா தான் நிக்குது.
ஏய்,
அண்ணா யாருங்க?
இதுதான் உனக்கு இவ இளைய வடியா அவ மூத்திரத்தை குடியா.
மூத்திரத்தை
இவதான் உன் நாத்துனா.
எப்படி நாத்தனா?
எப்படி எப்படி நாத்தனாவா?
நான் நம்ப மாட்டேன். ஆமா, என்னத்தை ஏத்துனாரு?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஏத்தா அது உள்பாவடைய பார்த்தா பொசு பொசுன்னு இருக்கு.
ஏங்கண்ணா நீங்க எடுத்து கொடுக்கறது இல்லையா?
நாடு தான் இல்லை, உருளைக்கிழங்கு ஏதாச்சுன்னா கருணக்கிழங்கவே ஏத்திட்டார்.
ஏண்டி நான் என்ன சொல்றேன், இவங்க எப்படி இருக்காங்க? பொம்பளை பிள்ளை நீங்க எப்படி இருக்கணும்? உள்பாவடை கட்டணுமா இல்லையா?
என்னன்னு தெரியுதா?
என்ன தெரியுதா?
என்ன நாத்தனா?
தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன்.
என் தங்கச்சிக்கு ரெண்டு
எங்க அண்ணன் மானத்தையே வாங்குறீங்களே நீங்க.
மானத்தை பத்தி உங்க அண்ணன் பேச இதை பார்த்துட்டேன், புடவை பார்த்து.
எதை பார்த்து ஆசை வச்சு இவங்களை பார்த்து? எதை? இல்ல இல்ல, நான் மாசமா இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஏத்தா
ஐயோ, இது வேறயா?
8 மாதம் முழுகாம இருக்கு. ஸ்கேன் எடுத்தேன், ஸ்கேனுக்கு தெரியல.
வயிறு இருக்கா? ஏன்
என்னமோ மட்டும் உருண்டையா மட்டும் மாதிரி.
சரி
மச்சான், என் தாய் காமாட்சி மாசமா இருக்கா.
ஆமாம் மச்சான்,
அங்க பார், அது என்ன?
மச்சான், வளகாப்புக்கு 9 வரை சோறு கட்டட்டுமா, 7 வகை சோறு கட்டிட்டு வரட்டுமாங்க?
குருண மரத்தை கட்டிட்டு வா.
பம்பர கட்டையை வச்சு குத்திக்கிட்டு இருக்கிறா பின்னாடி. போடி
அதனால பறவை வெட்டுமா?
ஆலோலம் ஜோ
மச்சான், வளகாப்பாவது கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமாங்க?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணிட்டு சொல்கிறேன். ஏன்டா விட்டுக்கிட்டு உயிரை வாங்குறேன்?
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆலோலம்
ஐயோ ஐயோ தங்கச்சி தாவாத தாவாதம்மா, எனக்கு ஒரு மாதிரி.
உள்ள வவ்வா பறக்குதா?
கவுடா
அடி மொட்டை முண்டை, மொட்டை முண்டை.
இங்கே வர கழுத்திருப்பேன் சேவலை.
ஐயா, ஏண்டி ஒரு முடி இல்லாத பொம்பளை தான் நீ வச்சுட்டு தெரிஞ்சாடா கருமம் பிடிச்சவன. சே, எப்போ
அதெல்லாம் பேரும் போலும் கிடைக்கும். எதுக்கு கோவில் திருவிழாவே வையாத்துல வைக்கிறது? ஆனி மாதம் வச்சாங்க. ராதாகிருஷ்ணன் வந்து நல்லா புடுங்கு நினச்சி வச்சவங்க.
என்ன புடுங்கணும்?
இப்போ நாளைக்கு பூரா மதுரை மாவட்டமே பேசும்.
என்ன பேசும்?
சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஒன்றா சேர்ந்து பேசும்.
என்ன பேசும்?
ராதாகிருஷ்ணன் வந்து கருத்த குளத்தில் என்னன்னு கேட்டா மதுரை புடுங்க.
ஆலோலம்.